ஒரு டான்ஸ் கொண்டு போட்டார் தேச குற்றமாகச்சு ரஜினி இப்படி ஆடலாம் சில இடங்களில் அவர்களும் மனிதர்களாக சராசரி மனிதராக வாழ விடுங்க அனைவருக்கும் வணக்கம் பிதா ஒரு கடத்தல் கதை ஒரு கலகலப்பான கடத்தல் கதை ஃபஸ்ட் ஆஃப்லாம் ரொம்ப சுவாரஸ்யமாக ரொம்ப ஒரு காமெடியாக இருந்துச்சு அதுவும் நம்ம சாம்ஸ் பஸ்டாப்போ தூக்கி நிறுத்திட்டார் அவர் சின்ன வயசில் வந்து எனக்கு பிடிச்ச காமெடி நடிகர்னா சுலி ராஜ் ராஜன் அவர் பார்த்தாலும் நம்மளுக்கு ஒரு பாத்திர சிறப்பு வந்துடும் அந்தளவுக்கு ஒரு அவனுக்கு பிடிச்ச நடிகர் அதுக்கப்புறம் எனக்கு பிடிச்ச காமெடி நடிகர்னா வெண்ணிலாட மூர்த்தி சார் நம்ம ரசம் வேற மாதிரி அவரை பார்த்து எனக்கு அவர் ரொம்ப பிடிக்கும் இப்போ எனக்கு பிடிச்ச ஒரு காமெடி நடிகர்னா சாம்ஸ்தான் ஃபேஸில் ஒரு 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 அசால்ட்டாக ஒரு ஒரு தெனாவட்டாக டப்புனு டைலர்ட்ஸ் பிடிப்பார் அந்த பயணம்னு ஒரு படம் பார்த்தேன் ஆமாம் அதில் ஒரு நடிகராக வந்திருப்பார் அந்த நடிகர் உள்ள கெத்து எல்லாத்தையும் காட்டி வைப்பார் அதில் அதுலேருந்து உங்கள் ரசிகர் ஆகிட்டேன் இந்த படம் ஃபஸ்ட் ஆஃப் ஃபுல்லாக அவங்களெல்லாம் வாங்க ரசித்தேன் அதில் ஒரு டைலாகு மாடி சார் சொல்லுவார் ஹவுஸ் ஹவுஸ்வார் ஃபஸ்ட்டு ஒன்றுக்கு போயிட்டு வரன்ட்டு ஒரு ஒன்றுக்கு போனால் பார்த்தாது முன்னுக்கு முன்னுக்கு போகணும் பாருங்கள் சின்ன சின்ன நகாஸுக்கெல்லாம் அவன் ஏன்னா என்ன ஆச்சரியம்னா இருபத்தி இருபத்தி மூணு நேரம் இருபத்தி மூணு செகண்ட் அப்படின்னு சொன்னால் நம்பவே இல்லை நீங்கள் சொன்ன சொன்ன சொன்னதுனால அதில் பார்க்கலாம் அதுவே ஆச்சரியமாக இருக்குது எப்படி இவ்வளோ சீன் எப்படி இவ்வளோ பில்டப்ஸு இவ்வளோ சீன்ஸு அதுவும் கடத்தல் கதை ஒரு காமெடி கதை ஒரு லவ் ஸ்டோரி ஒரு ஃபேமிலி ஸ்டோரின்னா கூட நம்பலாம் இது ஒரு திருவிழா காட்டுறாங்க அங்கே ஒரு அம்மா வாதம் வந்து படுத்து கிடக்கு ஒரு பக்கம் ஒரு பக்கம் சேசிங்க ஒரு பக்கம் வீட்டில் அடைச்சி வச்சு அதில் ஏஸ்ட்டு வேறு அதனால் இது ஒரு நாள் எடுக்கப்பட்ட படங்கிறது சரி நம்ப முடியல அதுவே உங்களுக்கு பெரிய சக்ஸஸ் ஆமாம் இன்னொரு தயாரிப்பில் இருக்குது இப்போல்லாம் ரெண்டு லாபம் லாபம் கிடைக்கிறதே பெரிய விஷயம் இல்லை அதில் வந்து முதல் லாபம் அப்படிங்கிறது இயக்குனர் பிளான் பிளான் அவர் பிளான் பண்ணி எங்கெங்கெல்லாம் செலவை குறைக்கிறாரோ அதெல்லாம் தான் பிடிச்சருக்கு முதல் லாபம் இயக்குநருக்கு பிளானிங் இல்லைன்னா முதலுக்கே நஷ்டம் எந்த இயக்குனர் ப்ளான் பண்ணி படம் எடுக்கிறானோ அவன்தான் முதல்ல புரொடியூசருக்கு உண்மையான இயக்குனர் நம்ம சுகன் வந்து முதல்ல புரொடியூசருக்கு ஒரு உண்மையான இயக்குனராக அதில் வெளிப்படுத்தியிருக்கிறாரு இந்த மாதிரி இயக்குநராக இப்படி வெற்றி அடையணும் இப்போல்லாம் தேவையில்லாத செலவை குறைச்சாலே புரொடியூசருக்கு பாதி நிம்மதி இன்றைக்கி பிளானிங் இல்லாமல் வெற்றி செலவுகள் ஒரு ஒரு டயலாக்கை நாலு ஆங்கிளில் நாலு கேமரா எடுக்கிறாங்க அது எந்த ஆங்கிளில் எது அது க்ளோஸ் அப்னா க்ளோஸ் அப் அது அதை டிசைட் பண்ணுறவங்க அவன் கரெக்டான டைரக்டர் க்ளோஸ் அப் ஒரு டயலாக் போய் ட்ராலி க்ரைனு பேக்கில் ஃப்ரண்ட்டில் வச்சு எடுத்து கடைசியாக எடிட்டருக்கு பெரிய தலைவல்தரும் இப்போ உண்மையில் இப்போல்லாம் ரொம்ப கஷ்டப்படுற யார் தருமா ஒன்று பிடிச்சது அடுத்த ஒரு டயலாக்கை பத்து ஆங்கிள் எடுக்க அவன் எதைத்தான் அந்த ஒரு எடிட்டரு செலவு பண்ணுவாப்பில் இன்றைக்கி உண்மையிலே எடிட்டர்லாம் ரொம்ப சம்பளம் அவங்களுக்கு அதையும் கொடுக்கணும் சார் கெடிட்டர் தான் இப்போ அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்போல்லாம் அப்படில்ல ச சி நம்பர் பன்னெண்டு சார்ட்டு ஒன்று நாலு அஞ்சு எட்டுன்னு மாற்றி போய் கொடுப்போம் அதை கொட்டி போட்டால் போதும் அது ஆர்டர் பண்ணாலே சீன் வந்துடும் எடிட்டருக்கு இப்போல்லாம் அதெல்லாம் பண்ணவே முடியாது அள்ளி கொட்டணும் அதுவும் பொறுக்குன்னு போவோம் பொறுக்க அப்புறம் நான் அந்த அது அது இங்கே வைக்கலாம் இது இங்கே வைக்கலாம் இதை வச்சுட்டீங்களா அப்போ டைரெக்ட்ரு சண்டைகள் இதெல்லாம் இருக்குது அது என்னென்னா இப்போ இப்படி ஒரு சூழ்நிலையில் ஒரு நாளில் இவ்வளோ பிளான் பண்ணி கரெக்டாக நடிச்சுக்கார முலம் அவருக்கு சுகனுக்கனுடைய வாழ்த்துக்கள் அடுத்தது நடித்த எல்லா நடிகர்களும் யாருமே சோட போல கடைசி அந்த அம்மா பின்னிட்டாங்க அப்படியே குடும்ப குத்து விளக்கம் வந்தாங்க அப்புறம் குத்திட்டாங்க குத்து உலக வந்து குத்து உலக ஆகிட்டாங்க குத்துற விளக்கம் ஆகிட்டாங்க எதிர்பார்க்கவே இல்லை அது அது அதான் கிளைமாஸ் ட்விஸ்ட்டு ரொம்ப நல்லா நடிச்சிருந்தீங்க அவங்க பேசும்போது ஒரு நல்லா ஒரு செஞ்சாங்க நான் வந்து இஸ்லாமிய பெண் இருந்தாலும் சிவனை கும்பிடுவேனாங்க இது சிறப்பு இல்லை இன்னொரு மிகப்பெரிய சிறப்பு சொன்னாங்க நான் சாமி கும்பிட்டதை விட கேமராவை கும்பிட்டதுன்னு அதிகம் நமக்கு எந்த மதமாக இருக்கலாம் எந்த சாமியாக கும்பிடலாம் ஆனால் செய்யும் தொழில் தான் தெய்வம் அதனால் நீங்கள் அந்த தொழில் தெய்வம் நினைக்கிறீங்களே இன்னும் பெருசாக நீங்கள் முன்னுக்கு வந்துடுவீங்க நல்லா நடிச்சிருந்தீங்க உண்மையிலேயே அவ்வளோ சாப்பிட்றது டக்குனு அந்த டெரர் ஃபேஸ் மாதிரி வச்சு வாருங்க நாங்களும் மிரண்டோம் ஏன்னாட்டா இவ்வளோ ஒரு டெரர் ஆண்டு நான் உண்மையிலேயே அந்த புருஷன் என் பொண்டாட்டி அப்படிங்க நம்புது அப்படிங்கும்போது வேறு மாதிரி ஓகே அப்படி இந்த காலத்து இப்படி ஒரு கொண்டாட்டி இருக்குமானு நினச்சிக்கிட்டேன் நினச்சிட நாங்கள் இப்படிதான் இருப்போம்ட்டு அந்த அந்த உங்கள் கேரக்டர் சரி டேரக்டர் இந்த ட்ரிஸ்ட்டு சூப்பர் அதை சொல்லிவிடணும் இப்பெல்லாம் எல்லாம் கதை தெரியும் முன்ன மாதிரி இல்லை இப்போல்லாம் ஒரு ஷோ தாங்க அதுக்கப்புறம் கதை தான் ஆடியன்ஸ் படம் பார்க்குறான் நம்ம புதுசாக ட்விஸ்ட்டு மக்களுக்கு தெரிஞ்சிடக்கூடாது இந்த சின்ன தெரிஞ்சக்கூடாது அதெல்லாம் நம்ம அப்படி அப்படி நினச்சோம்னா அந்த டேரக்ட்லாம் முட்டாது எவ்வளோ ஒரு படம் இரநூறு கோடிக்கு எடுக்க படமும் ஒரு சோதான் அதுக்கப்புறம் அவனுக்கு கதை தெரிஞ்சுதான் பார்ப்பான் கதை தெரிஞ்சே படம் பார்க்கும்போது அந்த படம் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தால் தான் அது சிறந்த திரைக்கிறது உள்ள படம் இந்த படம் கதை தெரிஞ்சே பார்த்தாலும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அந்த அளவுக்கு பண்ணியிருக்காரு ரகானா மட்டும் இல்லை ஒரு மாரி அப்புறம்லாம் அங்கங்கே ரெண்டு பேரும் கவுண்டர் சிந்திய காமினேஷன் மாதிரி போயிடுச்சு உங்களுக்கு காம்பினேஷன் எதாச்சும் சொன்னாலும் சிரிக்கிற மாதிரி போயிடுச்சு அப்புறம் இந்த படத்தில் முக்கியமான கதாபாத்திரம் ஆதிஷ் பாலா ஆமாம் ஒரு அவரு அவர் வந்து நிறைய நட்டாவை பார்த்துட்டே இருக்கேன் நம்ம நடிக்கிறது முயற்சி இதெல்லாம் விட போராடிட்டே இருக்கிற வாழ்க்கை ஒன்று இதில் அது சினிமாவில் ரொம்ப அது கொஞ்சம் அது இருக்கணும் அது என்றைக்காக பெருசாக கொஞ்சம் நிறுத்துறோம் சின்ன சின்ன அளவுக்கு இந்த படம் உங்களுக்கு அடுத்த கட்டம் ஆதீஷ் பாலாவுக்கு இந்த விதா வந்து அவருக்கு வந்து அப்பா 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 பரு பார்த்தாலும் ஆமாம் அம்மா அப்பா பாசம் உள்ளவர் ஆமாம் அப்பா ஆசிரம் என்றைக்கு வேணும்னு சொல்லிட்டு இருப்பார் பிதாவும் உங்களுக்கு அப்பா தான் ஆமாம் அதனால் இந்த பிதாவை எங்கள் அப்பாவை நடிச்சிருங்க இந்த விதாவை வந்து உங்களுக்கு ஆசிரம் பண்ணி பெரிய நடிகரை ஆகிட்டுருவோம் நடிகர்களுக்கு என்னென்னா இப்போது அசண்டாக ஒர்க் பண்ணுவாங்க எடிட்டர் அஸ்டண்டாக இருப்பாங்க கேமராவில் ஒர்க் பண்ணுவாங்க செட்டில் ஒரு செட்டில் செட்டாள இருப்பாங்க ஆர்ட் படம் கொடுப்பாங்க இந்த நடிகர்களுக்கும் இந்த டெக்னிக்ஸுக்கும் என்ன வித்தியாசம்னா இப்போ இந்த டெக்னிக்ஸில் ஏதாவது கஷ்டம் வந்து சினிமாவில் போரா போராட முடியலை சமாளிக்க முடியல அப்படின்னா வேறு வேலைக்கு போயிடலாம் எங்கேயாவது வேலைக்கு போயிடுவாங்க ஆனால் அந்த நடிகர்களுக்கு பெரிய சவால் அது அது பெரிய ஒரு சாபம் சில நேரத்தில் ஒரு முகம் தெரிஞ்ச நடிகர் ஆகிட்டால் அவங்களுக்கு வேறு எந்தளவுக்கு வந்து வேலைக்கும் போக முடியாது நம்ம என்னப்பா நடிகர் நடிகர் சோகமாக இருக்காங்க சோகமாக இருக்காங்க வெற்றி அடைஞ்ச நடிகர்களுக்கும் அந்த புகழும் அது இதுவும் கொஞ்சம் சில நேரத்தில் சாபம் மா மாறிடும் வெற்றி அடையாத நடிகர்களுக்கும் அது பெரிய ஒரு சாபம் மாறிடும் ஏன்னா இதை விட்டு அப்புறம் வேறு வழியில் இதுலேயே தான் கிடக்கணும் இதில் தான் நடி நடிச்ச ஆகணும் இதில் தான் போராடி ஆகணும் அதில் சில வர சில இயக்குநர்கள் அவங்க சில கண்டிஷன் போடுவாங்க என் படத்தில் முகந்தஞ்சி நடிகர்களே இருக்கக்கூடாது தெரிஞ்ச முகமாக இருக்கக்கூடாது ஃபுல்லாக செல்ஃப் பண்ணுவாங்க ஆனால் ஹீரோக்கள் மட்டும் அவன் பெரிய ஆளாக இருப்பாங்க அது மட்டும் தெரிஞ்ச முகமாக இருக்கலாம் மற்ற அப்பா கேரக்டர் அன்னி கேரக்டர் இந்த சின்ன சின்ன கேரக்டர்லாம் படத்தில் நடிக்காத கேர ஆளாக இருக்குன்னு தேடுவாங்க அது என்னென்ன எனக்கு தெரியல எனக்கு அவங்க எத்தனை பேர் ராதாரிசார் இருக்கட்டும் வடிவரிசம் இருக்கட்டும் எத்தனை நடிகர் அவங்க மாதிரிலாம் மீறி யாரும் நடிக்க முடியாது ஆனால் அவங்களாம் பழைய முகம் அப்போ நீங்கள் ஹீரோன் புது ஹீரோ புதுசாக போட்டுங்கிறேன் ஹீரோ மட்டும் உங்களுக்கு பிஸ்னஸுக்கு உங்களுக்கு மார்க்கெட் உள்ள பள்ளிய நடிகர் தேவைப்படுது சின்ன சின்ன நடிச்சு விட்டுருவாங்க ஏன் சொல்கிறேன்னா இந்த நடிகர்களுக்கெலாம் அவங்க வேறு வேலை போக முடியாதுங்க இது கூட தான் வாழ்ந்து ஆகணும் இதை விட்டால் எங்கே போவாங்க அப்போது ஒரு வர இயக்குநர்கள் நீங்களும் அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கலனா அவங்க கதி என்ன ஆகிறது எத்தனை பூசை வந்துட்டு எத்தனை எவ்வளோ இறக்குங்க நான் சரி சின்ன நடிக்க முடியும் இந்த ரஜினி சார் வச்சுங்க ரஜினி சார் சூப்பர் ஸ்டார் இருக்கட்டும் அவர் மனுஷன் தான் அவருக்குள்ளேயும் ஒரு ஆதங்கம் இருக்கும் எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு சராசரி மனுஷனாக வாழணும்னு ஆசைப்படலாம் பாருங்கள் ஒரு அம்மானி கல்யாணத்துக்கு போனார் ஆடும்போது ஒரு அவரும் சராசரி மனுஷன் தான் அந்த நேரத்தில் ஒரு வெளிப்பாடு ஒரு டான்ஸ் கொண்டு போட்டார் தேச குற்றமாச்சு ரஜினி இப்படி ஆடலாம் ரஜினி இப்போ ஆடலாம் நீ இப்படி ஆடு சார் ஒரு நடிகர் சூப்பர் ஸ்டார் தான் என்ன உங்களுக்கு நடிமையா அவரு எப்போதும் அவர் அவரு எல்லா உணர்ச்சியும் கட்டுப்படுத்தி அப்படியே அமைதி அப்படியே முத்திரை வச்சுட்டே உட்காரணும் அவரு சில இடங்களில் அவர்களும் மனிதர்களாக சராசரி மனிதராக வாழ விடுங்க இதெல்லாம் போய் ஒரு பெருசாக ஒரு விமர்சனம் பண்ணிக்கிட்டு இதெல்லாம் பார்க்கும்போது அவருக்கு அவர் இங்கே கூனி கூறுவார்கள் ஒரு சின்ன ஒரு இடத்துல சந்தோஷப்பட்டோம் ஆடிட்டோம் இது ஒரு பெரிய குற்றம் மாதிரி இது ஞாயிற்றுக்கு பிரச்சனை இருக்குது நாட்டில் அதை பேச மாட்டாங்க நடிகர் வந்து அங்கே ஆடிட்டார் இங்கே யாரு இங்கே சுட்டு கொள்ள போடுவாங்க வெட்டி கொள்ள போடுவாங்க கள்ளாச்சாரஞ்சா குடிச்சி இதெல்லாம் பிரச்சனை இல்லை நாட்டை பிரச்சனை இல்லை நம்ம அதெல்லாம் பிரச்சனை இல்லை ஒரு நடிகன் உங்கள் கல்யாண வீட்டில் இருந்தால் சின்ன மூங்கு போட்டால் பெரிய பிரச்சனை உங்களுக்கு ஹசனா ஹசனா ஆதேஷ் பலுதா நம்ம மகேந்திரன் வீரலாம் என்ன பெரிய நடிகர் ஆகிட்டாரா பெரிய நடிகர்னு போராடிக்கிருக்காரு எல்லாத்திறுமே அவருக்கு இருக்கு டான்ஸ் ஆடுவார் நல்லா ஃபைட் பண்ணுவார் சென்டிமெண்ட்ஸ்ன்னு பிச்சு உதருவார் ஏன் இன்னும் போ எத்தனை வருஷம் போடுவார் அவர் ஆனால் ஒரு நாளைக்கு அதுக்கான இடத்த பிடிப்பாருங்க அவங்க பிடிப்பாங்க அவங்க ஆதேஷ் இது இதுக்கு இன்னும் மிகப்பெரிய ஒரு இடத்த ஒரு பிடிப்பார் ஆனால் என்னன்னா எங்களுக்கு போராடிக்கு இருக்கிறதே இவங்களுக்கு வாழ்க்கைலங்க ஒரு ஸ்டேஜில் அவங்களுக்கும் ஒரு ஒரு வெற்றி அடைஞ்சிட்டோம் அப்படி வரணும் நிறையா அது போயிருங்க போய் இந்த யூடியூப்பில் என்னென்னமோ பண்ணுறாங்க பேசுறதெல்லாம் கெட்டவாத்தான் பேசுவாங்க அவங்கள தேடி போச்சு அவங்களை தேடி போகுது இங்கே எத்தனை நடிக்கிறதுக்கு எத்தனை பேர் இருக்காங்க இங்கே எவ்வளவு கஷ்டப்படுக்குறாங்க எத்தனை நடிகர்கள் வீட்டோட கொடுக்காம கஷ்டப்படுறாங்க நம்ம யாரை தேடுறோம் இயக்குநர்கள் அசிங்கமா ஆபாசமா பேசுறவங்களையும் அது மூலியமா ஏற்றுறவங்களும் அம்மாவை தேடி இருக்கா ஏற்கனவே யூரிசருக்கு அப்படம் போடிகிட்டு இருக்கு நம்ம கேவல் சங்கர் சார் எவ்வளவு சொன்னாரு என்ன சொல்றேன் வர பு வந்து ஒரு புற ஒரு டேரக்டர் நம்புறாங்க இந்த கதை நல்லா இருக்கு படம் பண்ணிடுவோம் ஒன்று வந்துடுறாங்க தயவுசு வர புடிசர்கள் இயக்குனர் மட்டும் நம்பாதீங்க கதை பிடிச்சிருக்கா படம் பண்ணுங்கள் ஆனால் அதுக்கு முன்னாடி சினிமானா என்ன பேட்டானா என்ன கன்வென்ஷனாக என்ன யாருக்கு என்ன சம்பளம் யூனிட்டுக்கு என்ன சம்பளம் எல்லாம் தெரியணும் பிஸ்னஸ் என்ன ஆகும் இந்த படத்துக்கு பிஸ்னஸ் ஆகுமோ ஆகாதா என்னென்ன பிஸ்னஸ்ஸு எல்லாம் தெரிஞ்சு தெரிஞ்சிட்டா தான் அவங்க பிடிச்சிருந்து உட்கார ஒரு ஏதாவது படத்தை கொஞ்சம் லாபம் பார்க்க முடியும் வர சின்ன பிடிச்செலாம் அந்த கேபிள் சேவங்கன்னு வேறு ஐயோட போய் ஒரு அட்வீஸ் கேட்கலாம் ஏன்னா பிடிச்சிருக்க எத்தனைய பேர் பிடிச்சிருக்காங்க நிறைய ஒரு அனுபவங்களும் பிடிச்சிருக்காங்க அவங்கள்ட்ட கொஞ்சம் கேட்டு தெரிஞ்சுக்கணும் நீங்கள் முதல்ல உங்களுக்கு கதையை கேளுங்க கதை பிடிச்சா படம் பண்ணுங்கள் அதுக்கப்புறம் சினிமானா என்ன இந்த படம் டேரக்டி உள்ள படிச்சுட்டு சொல்லிட்டாரு இது சரியாக வருமா இதுக்காக ஒரு ஆலோசனை சொன்னேன் நீ ஆலோசனை கேட்காம படத்தை விட்டு கடைசியாக பிஸ்னஸ் பண்ண முடியலை எந்த ஏரியா விற்கலை படம் வந்து போட்ட காசு வரத விட பின்னாச்சுன்னா அதுக்கப்புறம் ரிலீஸுக்கு ம படம் கொடுக்க வேண்டியிருக்கு நிறைய பேர் படம் ரெண்டு கோடி படம் பண்ணிடுறாங்க ஒரு வயசா தீப்பி வர மாட்டேங்குது அப்புறம் ரிலீஸ் பண்ணுறதுக்கு நாற்பது லட்சம் இதுதான் இன்றைக்கி நிலைமை தானே சார் கேபிசுங்க சார் படம் பண்ணிட்டோம் அப்புறம் அது கௌரவத்துக்காக படம் முட்டமே அப்படி வச்சிருந்தால் அசிங்க பெருமைங்கிறதுக்காக கௌரவத்துக்காக திருப்பி நாற்பது லட்சம் முடிச்ச சொன்ன அவங்களே எல்லா தேட்டரும் பேசி ரிலீஸ் பண்ணுறாங்க இதெல்லாம் போடணும்னா கொஞ்சம் ஆலோசனை கேட்கணும் நம்ம சிவராம் சாரா சிவராஜ் சார் அவர் மூணு மூணு மணிக்கான நேரம் எல்லாம் கற்றுப்பார் அவர் அவருக்கு ஆஃப் ஆலோசனை தேவைன்னு நினைக்கிறேன் ஏன்னா மூணு பண்ணியிருக்காரு எல்லா விஷயம் நீங்கள் கற்றுருப்பீங்க நம்ம சுகன் சார் நீங்கள் வந்து பிளான் பண்ணி இருபத்தி மூணு மணி நேரம் இருபத்தி மூணு நிமிஷத்தில் ஒப்படம் பண்ணியிருக்கீங்க அது உண்டே தரம் அதையும் தரமாக பண்ணியிருக்கீங்க திரும்ப அடுத்த முயற்சிகள் இது மாதிரி நீங்கள் பண்ண வேணாம் ஒ ஒரு சாதனை போதும் நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு இருபது நாள் முப்பது நாள் கூட படம் பண்ணுங்க தேவையில்லாமல் ஒரு நூறு நாள் நூற்றி நாளும் பண்ணாமல் உங்கள் உங்கள் கதை கெனையோ என்னமோ அதில் நாட்களை குறைச்சிக்கங்க ஏன்னா இதுவே இந்த இதை சாதனை ஒன்றும் வாழ்க்கை ஓட்டிகிட்டு இருக்க முடியாது அடுத்து இன்னும் அடுத்த கட்டத்துக்கு போனால் இன்னும் தரமான படங்களை கொடுக்கணும் இன்னும் நல்ல ஒரு மிகப்பெரிய வெற்றி படங்களை கொடுக்க வேண்டியிருக்கு ஆனால் அடுத்து இங்கே பிளான் பண்ணி புட்டிஷருக்கு வீண் இல்லாமல் படத்தை பண்ணுங்கள் இந்த படம் பெரிய வெற்றி அடைய வேண்டும் ஏன்னா இதில் நடிச்ச எல்லா நடிகர்களுமே சின்ன சின்ன நடிகர்கள் தான் அதனால் இந்த படம் வெற்றி அடைஞ்சால் சாங்ஸ் பெரிய ஒரு நாளைக்கு ஒரு பத்து லட்சம் வாங்குற மாதிரி ஆமாம் நாங்கள் ஆமாம் நாங்கள் கூப்பிட்டா ஒரு நாளைக்கு அஞ்சு லட்சம் வாங்கிக்கணுங்க மற்ற டைரக்டர்லாம் பத்து லட்சம் வாய்க்கணுங்க இந்த மாதிரி எல்லாேரும் இருந்தால் சம்பத்ராம் எல்லோருமே சினிமாவை கட்டி பிடிச்சி உருளா அதான் வேறு ஒன்றும் சொல்லு என்னால் சினிமாவை கட்டி பிடிச்சி விட மாட்டாங்க அவங்களாம் அவர் அம்மா இங்கே தான் ஆமாம் நான் சொல்ல உண்மை தானே வெங்கே போவோம் போ நடிகர்கள் உண்மைதான் அதனால் நடிகர்களில் தயசது சினிமா பிறகு இளம் இளம் இயக்குநர்கள் வந்து சினிமாவை நம்பியிருக்க நடிகர்களை கைவிடாதீங்க நன்றி வணக்கம்